ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து இறந்துட்டார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவருடைய இறுதி சடங்களை வந்து கலந்துக்க முடியாமல் அவர் வந்து கடைசியாக வந்து பார்க்க முடியாமல் விஷால் வந்து வெளிநாட்டில் வந்து இருக்காராம் வர முடியாத ஒரு சூழலில் வந்து இருக்காராம் அதனால் வந்து அவர் வந்து கேப்டன் கிட்டே இருந்து கற்றுக்கிட்ட விஷயங்கள்லாம் வந்து நினைவுப்படுத்தி வர முடியாத நினச்சி ரொம்ப அழுது வருத்தத்தோடு பார்த்தீங்கன்னா விஷால் வந்து பேசியிருக்காரு நன்றி விஜயகாந்த் வந்து இறந்துட்டார் என்ற விஷயம் வந்து கேள்விப்பட்டேன் ஆனா என்ன மன்னிச்சிருங்க முதல்ல என்ன மன்னிச்சிருங்க சத்தியமா இந்த நேரத்துல இருந்து உங்க முகத்தை ஒரு முறை பார்த்து காலத்தோட்டு கும்பிட்டு அவங்க கூட நான் வெளிநாட்டுல இருந்தேன் என் தப்பு என்ன மன்னிச்சிருந்தேன் ஏன்னா நான் வந்து நடந்து செய்யறது வந்து சாதாரண விஷயம் இல்லை எங்களை மாதிரி யாரு நல்லது செய்யறது சாதாரண விஷயம் இல்லை எங்கேயோ ஒரு ஒரு யாரோ யாரு ஒரு கத் கத்து கத்துட்டு இருந்திருக்கணும் அது நான் உங்ககிட்ட நான் கத்துட்டேன் சத்தியமா சொல்றேன் ஏன்னா உங்க அலுவலகத்துல வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் கேள்விப்பட்டிருக்கேன் நான் நான் முறை கேட்டிருக்கேன் உங்க அலுவலகத்துக்கு யாராவது பசியோட வந்தா நீங்க வந்து சோறு போட்டு அனுப்புவீங்க அதேதான் நான் வந்து நானும் செய்யணும் அப்படின்னு ஏறங்களேன் அதே மாதிரி நீங்க எவ்வளவு உதவி பண்ணியிருக்கீங்க இந்த சமுதாயத்துக்கு இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியோ ஒரு ஈசங்க முன்னாள் தலைவரும் இழந்தது விட ஒரு நல்ல மனிதர் இழந்ததுதான் என்னால ஜீர்ணிக்க முடியல இன்னைக்கு நிறைய சங்கத்துல வந்து நான் நாங்கெல்லாம் போய் பேசுறதுக்கு அப்புறம் உங்களை வந்து சந்திக்கும் போது பிரேமல தமிழ் சொன்ன ஒரே விஷயம் தான் நீங்க அந்த பதுக்கத்தை மீட்டுட்டு மீட்டுட்டு எடுத்துட்டு வந்து வரும்போது உங்க வீட்டு நகை கூட வந்து அந்த அளவுக்கு நீங்க ஒரு ஒரு விஷயமாவே எடுத்துக்கல நீங்க அந்த பத்திரத்தை அப்படியே பொக்கிஷமா நீங்க சொல்லும் போது நீங்க செஞ்ச உதவிகள் நீங்க செஞ்ச விஷயங்கள் நடிகை சங்கத்துக்கு நீங்க நடந்த நீங்க நடத்தின அந்த நிர்வாகம் அரசியல்வாதியா நீங்க அவ்வளவு துணிவா நீங்க பேசின பேச்சு உங்க செயல்பாடு ஒரு நடிகனா நீங்க எவ்வளவு பேர் வாங்கி இருக்கீங்க ஒரு மனிதரா பேர் வாங்குறது சாதாரண விஷயம் இல்ல சில நபர்கள் தான் ஒரு மனிதரா நீண்ட நாட்கள் அந்த பேர் நீடிக்கும் அந்த வகையில நீங்க இருக்கீங்க மன்னிச்சிருங்க உண்மையிலே நான் நான் சத்தியமா சொல்றேன் இன்னைக்கு நான் உங்க பக்கத்துல இருந்திருக்கணும் முறையா உங்க பக்கத்துல இருந்திருக்கணும் ஆத்மா சாந்தி அடையணும் நீங்க நீங்க நல்லா இருக்கணும் சத்தியமா உங்க பேர்ல நான் வந்து நான் கண்டிப்பா கண்டிப்பா வந்து உங்க பேர் நான் கண்டிப்பா வந்து மேற்கொண்டு நல்லது பண்ணணும்னு இன்னும் தோணுதுன்னு அவ்வளவுதான் வேற ஒண்ணும் சொல்ல முடியல உங்களுக்கு நான் பண்ண நான் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இதுதான் நான் நான் நினைக்கிறேன்